stalin அவரை பற்றின செய்தி, அமெரிக்க செய்தி. நான் அப்போவே சொன்னேன், இவர் ஆஸ்பத்திரிக்கும் போகல, வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறதுக்கும் போகலை. இவர் இங்கே போனதுக்கு காரணமே ஊரை சுற்றி பார்த்து அரசாங்க செலவில் ஊரை சுற்றி பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போட்டோம். இதில் வந்து ஜிம்மில் போன வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் ஹாக்கி பொம்மை ஹாக்கி விளையாடின வீடியோ போட்டோம். கார் ஓட்டிட்டு ஆள் இல்லாத கார் ஓட்டினதை போட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, நடிச்சுக்கிட்டே ஒரு வீடியோ போட்டுரு. அவரும் ஒரு ஒய்ஃபும் கூட்டிகிட்டு போய் ஒரு சிலை இருக்குது, அப்படி ரெண்டு பக்கமும் கையை நீட்டி முதலமைச்சர் அங்கே போய் சிலைக்கு முன்னாடி நின்று அந்த சிலை எப்படி கையை நீட்டுச்சோ அதே மாதிரி இவர் நீட்டிக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. இவரும் ஒரு ஒய்ஃபை மட்டும் இப்போ போனது எதுக்காக தெரியுதா? லட்சக்கணக்கான கோடி கொள்ளை அடித்து வச்சுருக்காங்களே, அதில் போய் ஊரை சுற்றி பார்க்கலாம்ல. இந்த திராவிட மாடல், உங்கள் திராவிட மாடலில் அண்ணாதுரையை எப்படி நடந்துக்கிட்டா இருக்கிறத stalin உக்கு பாடமாக சொல்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து திருந்துங்க. உங்கள் அண்ணாதுரை முதலமைச்சராக இருக்கார். உங்கள் அப்பா வந்ததுலேருந்து தான் இந்த திராவிட இதை குட்டிச்சவர் ஆக்குனது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். ஒரு 2.5 வருஷம் திராவிட மாடல் அரசாங்கம் தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். அண்ணாதுரை வந்தார். அண்ணாதுரை வந்து முதலமைச்சராக இருந்தார். 69ல் அவருக்கு புற்றுநோய் வந்தது. ஏன்னா அவர் எப்போ பார்த்தாலும் மூக்குப்பொடி போடுவார். 8ஆம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்து மூக்குப்பொடி போடுவார் அண்ணாதுரை. அவர் 10ஆம் கிளாஸோ ஏதோ பரீட்சை எழுதுகிறார். பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிருக்கார். அந்த வாத்தியார் பார்த்தார், இந்த ஆள் திரு திருன்னு முழிக்கிறாப்புல, ஏதோ பிட்டடிக்க போகிறாரு அப்படின்னு நினச்சி அவர் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணார். பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டார். அப்போ தான் வாத்தியார் பிட்டு தான் சொல்லி அந்த கையும் களவுமாக அண்ணாதுரை பிடித்தாங்க. பிடிச்சி உள்ளே ஏன் பாட்டு கையை விட்டேன்னா உள்ளுக்குள்ளே பொடி டப்பா இருந்தது. அவர் சொல்லியிருக்காரு, ஒரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு தடவை நான் பொடி போடணும் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது, அதனால் என் பொடி போடுறதுக்காக எடுத்தேன் அப்படின்னு இருக்கார். அப்படி 10ஆம் கிளாஸ்லேருந்து பொடி போட்டவர். அவருக்கு 52 வயசுலேயே இது வந்துருச்சு, புற்றுநோய். முதலமைச்சராக இருக்கும்போது வந்துருச்சு. 1500 ரூபா சம்பளத்தை வாங்கி தானே செலவு பண்ணார் அண்ணாதுரை. அப்போ என்ன சொல்லிட்டாரு, ஆப்ரேஷன் பண்ணணும், அமெரிக்காவுக்கு போங்கன்னா. நோ, ஜனங்க பணத்தில், மக்கள் வரி பணத்தில் நான் போய் ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்ட்டார். முடியாதுன்ட்டார். இந்த திராவிட மாட பாவி பசங்க லட்சக்கணக்கான கோடி அடிச்சுட்டு வெக்கம் இல்லாமல் மக்களுடைய வரி பணத்தில் போய் மனசாட்சி இல்லாமல் இப்படி செலவு பண்ணுறீங்களே, உங்கள்கிட்ட இல்லாத பணமாக உங்கள் திமுக அறக்கட்டளையிலேயே ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்கீங்களே, ஊராம் பணம் தான் உங்களுக்கு வேணுமா? அதைத்தான் கேட்கேன். அன்னைக்கு அண்ணா முடிவு இது பண்ணிட்டார், அமெரிக்கா போனார்.
அப்போ காங்கிரஸ்காரங்களாம் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு பேட்டியில், காங்கிரஸ்காரங்கள்லாம் என்னடா போயிட்டாரு. ஏன்னா காங்கிரஸ்காரன் புத்தி என்னென்னா அவனும் நாட்டை கொள்ளையடிக்கணும். இந்த காமராஜர் இதோடு முடிஞ்சு போச்சு, காமராஜர் கக்கனோட தமிழ்நாட்டில் அவங்க இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இருந்தவன் பூரா அவன் நாட்டை கொள்ளையடிக்கணும். அவங்க அதுதான் அப்படி தான். அவன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். இவர் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அங்கேருந்து வந்தார், அமெரிக்காவிலேருந்து வந்தார் அண்ணாதுரை. அப்போ சட்டசபையில் வேணும்னே கேட்குறாங்க காங்கிரஸ்காரன். அவன் புத்தி பாருங்க, இன்றைக்கி போஃபாஸ் ஊழல்லேருந்து அத்தனை ஊழலையும் பண்ண வரல அவன். காமன்வெல்த் கேம் ஊழல்லேருந்து இதில் வந்து பங்கு வாங்கினவன்ல, 2Gயில் வந்து சோனியா காந்திக்கு பங்கு வாங்கினாங்கல்ல, 40,000 கோடி 50,000 கோடின்னு வட இந்திய பத்திரிகைகள் போடுற பங்கை வாங்கினவன்ல, அவன் புத்தி என்னாச்சு? அண்ணாதுரையும் இந்த வேலை தான் பண்ணியிருப்பார், மக்கள் பணத்தை அரிச்சிருப்பார் அப்படின்ட்டு அவர் குணமாகி வந்த உடனே அப்போ கேட்குறாங்க அங்கே சட்டசபையில், அண்ணாதுரை அவர்களே எவ்வளோ செலவாச்சு, ஜாலியாக அமெரிக்கா போயிட்டு வந்தீங்களா? இப்போ ஜாலியாக சுற்றுறாரு ஒருத்தர். அப்போ கேட்டாங்க, அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, சிகிச்சை எல்லாம் முடிச்சிட்டீங்க, நல்லா ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள், எவ்வளவு செலவாச்சு, அரசாங்கத்திலேருந்து எவ்வளோ பணம் எடுத்தீங்க? இன்றைக்கி இருக்கிற அரசு ஊழியன் ஒவ்வொருத்தனும் ஒரு சின்ன மெடிக்கல் இதுக்கு ஷாப்பில் வாங்கினா பில்லை போட்டு பணத்தை வாங்குறான் அரசாங்கத்திட்டேருந்து. மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுன்னு பேர். பணத்தை கொடுத்து வாங்குவான். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 20,000 30,000 மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் வருஷத்துக்கு அப்படி பண்ணுவான். ஆனால் முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை அன்றைக்கி போயிட்டு வந்தார். அப்போ காங்கிரஸ்காரன் கேட்குறான், அனந்தநாயகி தான் கேட்குறாங்க, என்னாச்சே, எவ்வளோ செலவாச்சு, எப்படி செலவு பண்ணீங்க, அரசாங்கத்தில் எவ்வளோ போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அண்ணாதுரை சொன்னார், ஏப்பா நானே களைச்சு போய் வந்திருக்கேன், நாளைக்கு சொல்கிறேன்ப்பான்ட்டார் அந்த அம்மாட்ட. அந்த அம்மா விடுற மாதிரி இல்லை, ஏன்னா அவங்க புத்தி காங்கிரஸ் புத்தி. காமராஜர்லாம் அப்போ இதுக்கு போயிட்டார்ல, மத்திய இதுக்கு போயிட்டார், காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு போயிட்டார். அப்போ இவங்க இப்போ காங்கிரஸ் எதிர்கட்சி. அப்போ தான் நாளைக்கு சொல்கிறேன்ப்பான்ட்டார் அண்ணா. மறுநாள் வந்தால் விடுற மாதிரி இல்லை, சொல்லுங்கள் விஷயத்தை வெளியில் சொல்லுங்கள், எத்தனை லட்சம் செலவு பண்ணீங்க அப்படிங்கும்போது அப்போ தான் அண்ணா சொன்னார், அதாவது எனக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க, இங்கேயே பண்ணுங்கன்னு. இல்லை இங்கே வசதி இல்லை, அமெரிக்காவில் தான் பண்ணுவேன்னாங்க. சரி நான் அமெரிக்காவில் எவ்வளோ செலவாகுன்னு கேட்டேன், கேளுங்கன்னு 1,80,000 1,80,000 ரூபா செலவாகுன்னாங்க 1969. என்னால் அவ்வளவு செலவு பண்ண முடியாது, அதனால் நான் சிகிச்சையை வேணான்னு சொல்லிட்டேன். கட்சியில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கட்சியில் ஆயிரக்கணக்கான பணம் தான் இருக்குது, லட்சத்துலேயே இல்லை.
இப்போ தான் அண்ணன் இது திமுக அறக்கட்டளையில் 10,000 கோடி, 5,000 கோடி, 10,000 கோடின்னு வச்சுருக்கான். எல்லாம் ஊர் பணம். இல்லை, அதனால் நான் அப்படியே விட்டுட்டு இறந்து விடலாம், சிகிச்சை வேணாம், அரசாங்க பணத்தில் ஏழைகளின் பணத்தில் இந்த சிகிச்சையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். அப்போது தான் ஒருவர் எனக்கு உதவி செய்தார். என்னுடைய சொந்த பணத்திலே உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், நீங்கள் அரசாங்க பணம் எடுக்க விரும்பலை, நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவர் தான் பணத்தை கட்டினார். 1,80,000 ரூபா ஆச்சு. இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதுக்கு அவர் தான் காரணம். நேற்று ஏன் நான் அதை சொல்லலைன்னா, அவரும் இந்த அவையில் இருக்கணும்னு நான் நினச்சேன். அவரும் எம்எல்ஏ. நேற்று அவர் அவையில் இருக்கணும்னு நினச்சேன். நேற்று அவர் அவைக்கு வரல. அதனால தான் நாளைக்கு பதில் சொல்கிறேன். இன்றைக்கி அவருக்கு ஃபோன் பண்ணி அவைக்கு வாங்கன்னு. அவரும் வந்திருக்காரு, இங்கே உட்காந்துருக்காரு. எனக்காக தன் சொந்த பணத்திலிருந்து 1,80,000 ரூபாய் கொடுத்தவர் வேறு யாரும் அல்ல, எம்ஜிஆர் தான் சொன்னார். அவர் பாருங்க, அவருக்கு உதவி செஞ்சுட்டு அவரும் வெளியில் சொல்லலை. இன்றைக்கி கொடுக்குற நடிகம் பூரா எல்லாம் ஃபோட்டோ எடுத்து இதை எடுத்து அகரம் ஃபவுண்டேஷனுங்கிறான், இதுங்கிறான், எல்லாம் இதை கொடுக்குறான். அன்றைக்கு அந்த உதவியை கூட சொல்லலை. கருணாநிதி அப்படியே இருளடிச்சு போயிட்டார். 1,80,000 ரூபாயா? 1,80,000 ரூபா நம்மக்கிட்ட இருந்தால் என்னென்னமோ பண்ணியிருக்கலாமேன்னு யோசிச்சார். அப்போவே அவர் கோவம், அண்ணாதுரைக்கு 1,80,000 கொடுத்துருக்க, எனக்கு ஏதாச்சும் கொடுத்தையா அப்படின்னு ஒன்று தான் அப்புறம் சினிமாவில் நடித்து கொடுத்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி இருந்ததும் உங்கள் திராவிட மாடல். 1,80,000 ரூபாயை அரசாங்க பணத்திலிருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னது தான் உங்கள் திராவிட மாடல். இன்னைக்கு மனைவியை கூட்டிக் கொண்டு இதில் ஆஸ்திரேலியா இது அமெரிக்காவில் போய் இதை வந்து வெளிநாடு முதலீடை ஈர்க்கப் போகிறேன்னு சொல்லி காரை ஓட்டிக்கிட்டு ஜிம்மை ஓட்டிக்கிட்டு சிலைக்கு நின்னா முன்னாடி நின்று போஸ்ட் கொடுக்குறீங்களே, இதை விட கேவலம் என்ன இருக்குது? மக்கள் பணத்தை சாப்பிட்றதுல ஒரு மனசாட்சி வேணாமா? அதனால் stalin உக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு, ஊர் சுற்றி பார்க்குறீங்களா? யார் பணத்தில் ஊர் சுற்றி பார்க்குறீங்க? அதனால் stalin இந்த நாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டும். எவ்வளவு செலவாச்சு அரசாங்கத்திலிருந்து, சும்மா எத்தனை வெளிநாட்டு முதலீடை ஈர்த்தீங்க அப்படிங்கிறது தான் stalin நாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற கருத்தையும் பதிவு செய்வோம்.